Super ஹீரோஸுங்கிறது மூவியில் மட்டும் இல்லாமல் ரியல் லைஃப்லேயும் சில பேர்த்துக்கு சில வித்தியாசமான பவர்ஸ் இருக்குது. அது என்னென்னு பார்ப்போம் வாங்க. இதில் அஞ்சாவதாக பார்க்க போகிறது ஸ்டீபன் வில்ஷர். இவரை பார்த்தீங்கன்னா ஹியூமன் கேமரா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஏன் அப்படின்னா ஒரு இடத்த ஒரு டைம் பார்த்தாருன்னா அப்படியே அதை வரைஞ்சிருவார். ஹெலிகாப்டர்லேருந்து நியூயார்க் சிட்டியை ஒரு டைம் பார்த்து அப்படியே கம்ப்ளீட்டாக வரைஞ்சிருக்காரு. சின்ன வயசில் ஆட்டிசமால் பாதிக்கப்பட்டிருந்த இவர் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த டேலண்ட் இவருக்கு இருக்கிறத கண்டுபிடிச்சி உலகமே வியக்கிற அளவு டிராயிங்கெல்லாம் வரைஞ்சிட்ருக்காரு. நாலாவது இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா மிச்சல் லொட்டேட்டோ. இவர் பார்த்தீங்கன்னா மெட்டல் ஈட்டர் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஏன் அப்படின்னா இவர்னால மெட்டல், ரப்பர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதத்தையுமே இவரால் சாப்பிட முடியும். ஒரு முழு பிளெயினே, அதாவது மினி பிளெயினே இவர் சாப்பிட்ருக்காராமா. டெய்லி ஒரு கிலோ இரும்பு சாப்பிட்டுமே இவர் உடம்புக்கு எந்த பாதிப்பும் வர்றதில்லை அப்படிங்கிறாங்க. மூணாவது இடத்துல இருக்கிறது டேனியல் டாம்பெட். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூமன் கால்குலேட்டர் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஏன்னா 22,512 பே டிஜிட்ஸை பார்த்தீங்கன்னா இவர் நினைவு வச்சுக்க முடியும். 22,512 பே டிஜிட்டை நினைவு வைக்கிறதெல்லாம் சாதாரண விஷயமே இல்லை. அதுவும் இல்லாமல் 11 மொழியை ஃப்ளூயண்டாக பேசவும் எழுதவும் செய்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் உலகத்திலே கடினமான மொழியை வெறும் ஒரே வாரத்தில் ஃபுல்லாக கற்றுக்கிட்டாரு. அந்த அளவுக்கு இவர் மெமரி பவர் ரொம்ப அதிகம். ரெண்டாவது இடத்துல இருக்கிறது இசாவோ மாச்சி. இவரை பார்த்தீங்கன்னா சாமுராய் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஏன் அப்படின்னா துப்பாக்கி குண்டை கத்தியாலேயே வெட்டுறாரு. இவரோட ஸ்பீடை வந்து ஹை ஸ்பீட் கேமரானாலும் கூட கேப்சர் பண்ண முடியல, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்காரு. இதை வச்சு பல உலக சாதனை படைச்சிருக்காரு. நம்பர் 1 இடத்துல இருக்கிறது விம் ஹாப். இவரை பார்த்தீங்கன்னா குளிர் மனிதன், ஐஸ் கட்டி மனிதன் அப்படின்லாம் கூப்பிட்றாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா எவரெஸ்ட் மலையை வெறும் சார்ட்ஸ் மட்டும் போட்டுகிட்டே ஏறி இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஐஸ் பாத் பண்ணுறாங்கல்ல, அதை ரொம்ப நேரம் உள்ளே உட்கார முடியாது. 2 மணி நேரம் ஐஸ் பாத்தில் உட்காந்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் -30 டிகிரியை இவரால் 2 மணி நேரம் வரைக்கும் சமாளிக்க முடியும்னு காட்டியிருக்காரு. இதுக்கெல்லாம் இவர் பண்ணுற மெடிடேஷன் தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே மாதிரி வேறு சூப்பர் பவர்ஸ் இருக்கிற ஹியூமன்ஸை பற்றி எல்லாம் பார்க்குறக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.